ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் கதம்பம் சட்னி பண்ண போகிறாங்க. அதுக்கான ஐட்டம்ஸ் பார்க்கலாம் வாங்க. பருப்பு, உளுந்து, அப்புறம் வேர்க்கடலை, வெங்காயம், வரமிளகா, புளி, தக்காளி, இஞ்சி, பூண்டு, மிளகா, அப்புறம் மல்லித்தழை, அப்புறம் கருவேப்பிலை. இது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம் வாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, பருப்பு போடுவோம், உளுந்து போடுவோம். கொஞ்ச நேரம் ஆகியொன்னு நிலக்கடலை போடுவோம். இஞ்சி, வரமிளகா, பூண்டு, பச்சை மிளகா இதெல்லாம் போடுவோம். நல்லா கிண்டுவோம். வெங்காயத்தை மட்டும் கொட்டிப்போம். வதங்கின உடனே தக்காளி போடுவோம். இது வெந்துருச்சு, தக்காளி போடுவோம்.
தேங்காய் போடுறது
நம்ம சிம்மிலே வச்சு நல்லா வதக்குவோம். போடுறோம். தேங்காய் போட்டு கிண்ண உடனே மல்லித்தழை போட்டுடணும். கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் ஆற வச்சு அரைப்போம். ஆஃப் பண்ணிடலாம். அரைக்க ஆரம்பிச்சிடலாம். இது போட்ட உடனே தேவையான அளவு உப்பு போட்டுப்போம். தண்ணி ஊற்றிப்போம். தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிப்போம். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
தாளிச்சாச்சு கொட்டிக்கலாம்.